ஆறு கேள்விகளிலே நாலாவது கேள்விக்கு இப்போ பதில் பார்த்துட்டு இருக்கோம். கேள்வி என்ன? யாரை அர்ச்சிக்க வேண்டும்? அலகூபாய சாத்திய சுத்தோபாயம். இதோ இந்த பெருமானத்தான் அர்ச்சிக்க வேண்டும். ஜனார்தன பெருமாளை அர்ச்சிப்பாய். பக்தியா, பக்தியோட கூட செய், அன்போட செய்ய வேண்டும். புருஷம் அவ்யயம், புருஷன், அந்த புருஷனான பெருமானை, புருஷன் ரச்சே புண்டரீகாட்சன் அர்த்தம் பண்ணியிருக்கார். தாமரை கண்ணன், தாமரை கண்ணன் ஏன் தெரியுமா சொல்றார்? நான் ஒருத்தர் இடத்துல பக்தி பண்ணணும், அன்பு செலுத்தணும்னா அவர்கிட்ட இருக்கிற அழகு என்ன அவர் பால் ஈர்க்கணும் இல்லையோ. இப்போ ஒருத்தர் பார்த்தா எனக்கு இப்போ பார்க்காலே நன்னா இல்லை சுவாமி, அதெல்லாம் வேண்டாம் விட்டுடுமே அப்படின்னு விடுவோம். ஆனால் பெருமாள் ரொம்ப அழகாக இருக்கார். அந்த உற்சவம் நன்னா இருக்குது, புறப்பாடு நன்னா இருக்குது, பிரசாதம் நன்னா இருக்குது, அவர் சாத்தின்னு இருக்கிற ஆடை நன்னா இருக்குது, திருவாபரணமாக ஐநூறாயிரம் வருஷமாக அப்படி ராஜாக்கள்லாம் பண்ணி வச்சிருக்கா, எல்லாமே நன்னா இருக்குது. பார்த்தாலே மனசு ஈர்க்கிறது இல்லையோ. தாமரை கண்கள், அப்படியே நீண்ட மூக்கு, அழகான பவளத்தை போன்ற வெதுக்கி வச்சா போலே திருவாய், காதுகாப்பு, கர்ணபூஷணங்கள், அகன்ற மல்லாண்ட திண்டோள், நெஞ்சிலே திருமார்பிலே நாச்சியார், இடுப்பு சிறுத்த அழகான உதரபந்தத்தோடே பார்க்கிற சேவை யசோதை கட்டின இடுப்புன்னு தெரியறது. ஒரு சுழிச்சின்னு இருக்கிற நாபி, நாபியில கமல மலர், அதில் பிரம்மா உட்காண்டிருக்கார், உலகத்தையே படைக்கிறார். அவர் திருவடியா உலகமே வந்து வணங்கக்கூடிய திருவடி. பார்க்க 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 ஈர்க்கிறார் இல்லையோ. புண்டரீகாட்சன், அதைத்தான் புருஷங்கிறார். தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்தியா புருஷம் அவ்யயம். புண்டரீகாட்சனான புருஷனை அவ்யய, வியய தேய்தல், அவ்யயம் தேயாதது, எத்தனை அனுபவிச்சாலும் தேயாது. நாம் இப்போ ஒரு பன்னெண்டு மாம்பழம் வச்சுருக்கோம், வரவாளுக்கெல்லாம் ஒரு துண்டு கொடு, கொடுக்க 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 பன்னெண்டு பத்தாயிடும், பத்து எட்டாயிடும், எட்டு ஆறாயிடும், பூஜ்ஜியம் ஆயிடுமே. அதை போல் பகவானை ஒருத்தர் அனுபவிக்க வந்தார், அவர் பெருமை கொஞ்சம் குறைஞ்சிது. ரெண்டாவது ஆள் அனுபவிக்க வந்தார், இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி போயிட்டார். இன்றைக்கி நூறு பேர் சேவைக்கு வந்தாலும் அவர் பெருமையே இல்லையாம் இப்படின்னு ஆறான்னு சொல்லியிருப்போமான்னு. இப்போ ஆயிரம் ஆயிரம் பேர் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சேவைக்கு வந்தாலாம் இன்னும் இன்னும் பளிச்சுன்னு இருக்கார் சுவாமி. இவர் கார்த்தால நிற்கச்சே கூட கொஞ்சம் சுமார். பெருமாள் எப்போ எப்போ தெரியுமா பளிச்சுன்னு இருப்பார்? கூட்டம் வர வர இன்னும் நன்னாயிடுவார் அவர். அவர் கூட்டம் வரலைன்னா கொஞ்சம் முகம் சுணக்கமாக இருக்கும். நிறைய ஆயிரம் பேர் இன்னைக்கு சேவைக்கு வந்திருக்கா. இப்படி இந்த திவ்யதேச கோவில், கிராமம் கோவில்லாம் பாங்க, நம்ம யாத்ரா பேருந்து வரும் இல்லையோ, அதில் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் வந்து இறங்குவா. அப்படி இறங்கியிருக்காருன்னு உடனே கிடுகிடுன்னு அந்த கோவில் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அர்ச்சகர்லாம் வந்துடுவார், தட்டு பழப்பம் பழம் விற்கிறவா வந்துடுவா, புஷ்பம் விற்கிறவா வந்துடுவா, பக்கத்தில் இருக்கிற அந்த குட்டி பசங்கள்லாம் என்ன ஏதுன்னு வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்துடுவா. இது எல்லாரும் பண்ணது ஆச்சரியம் இல்லை. அந்த பெருமாளே சயனிச்சுருக்கிறவர் அப்போ தான் நிமிருவார். ஓஹோ, ஒரு ஐம்பது பக்தன் சேவிக்கிறதுக்கு வந்திருக்கானா, நம்ம நன்னா சேவை கொடுக்கணும்னுட்டு. இல்லை இல்லை, வரிசையாக நாலு வண்டி வருதான்னா நிற்கவே நின்றுடுவார். படுத்துன்னு இருக்கிற பெருமாள் அப்புறம் படுத்துன்னு உட்கார்றதெல்லாம் இல்லை. இப்போ நாலு வண்டி வந்திருக்குன்னா அர்ச்சகர் நிற்கிறாரோ இல்லையோ, பெருமாள் நின்றுடுறாரோ இல்லையோ. ஏன் அப்போ இரநூறு பேர் சேவிச்சா அவர் பெருமை குறைஞ்சுடாதான்னார்.
இரநூறு பேரால் சேவிக்கப்பட்டான்னு பெருமை கூடுகிறது. அதைத்தான் அவ்வியம்ங்கிறார். குறவே கிடையாது, தேய்தலே இல்லை. நான் எத்தனை அனுபவித்தாலும், ஆழ்வார் ஆயிரம் பாடிவிட்டார், திருமங்கை ஆழ்வார் ஒரு ஆயிரம் பாடினார், ரிஷிகளெல்லாம் லட்சக்கணக்கில் பாடியிருக்கா. இத்தனை பாடியிருந்தும் குறவே இல்லையே, தேய்தலே இல்லாத இருக்காரோ இல்லையோ, அதைத்தான் அவ்வியம். இப்படி இருந்தால் தான் நமக்கும் பக்தி பண்ண பிடிக்கும்னு வச்சுங்க. ஏன்னா ஆரம்பித்த உடனே அவருக்கு குறைஞ்சிட்டே வரும்னா அதுவே பயந்து போடுவோம். சுவாமி சுவாமி போரும் சுவாமி எல்லாம் குறைஞ்சிட்டே வருது, இப்போ வேண்டாமாக்கோன்னு நிறுத்திடுவோம் இல்லையோ. இப்போ பிரசவிச்சா இளமை போயிடுறது. அப்படி வரிசையாக பிரசவிச்சுட்டு இருக்கிறதுக்கு முடியுமா? இளமை குறைஞ்சிட்டே போயிடாதா, உடம்பு வீணா போயிடுமே. அதை போல் பெருமாள் அவதாரம் பண்ணிகிட்டே இருக்காரே, ஒருவேளை இளமை குறைஞ்சி போடுமோன்னால் அவர் அவதரிக்க அவதரிக்க இளமை கூடிக்கொண்டே போகும். அதனால தான் அவ்வியம், புருஷம் அவ்வியம். எத்தனை அழகு, எத்தனை பிரசாதம், எத்தனை அலங்காரம், எத்தனை உற்சவம், எவ்வளவு பேர் அனுபவித்தா கூட குறையாமல் இருக்கிறார் இல்லையோ, அதைத்தான் அவ்வியம்னு சொன்னார். உத்தரோத்தரமாய் நவோ நவோ பவதி ஜாயமானஹான்னு உபனிஷத்து சொல்றது. புதுசு புதுசா இருக்கார் பெருமாள், அன்னன்னைக்கு புதியது புதியதாக சேவை கொடுக்கிறார். நவோ நமோ பவதி அர்ச்சயன் தத்து பரிச்சரண ரூபம் பக்தி யோகம் உபாததானஹா அதிகாரி. அர்ச்சயன்னு சொன்னா பக்தி பண்ணுபவன், அவனிடத்தில் பக்தி செய்பவர் நித்தியம். அதுவும் ஒரு நாள் பண்ணிட்டு ஒரு நாள் இல்லை. நம்மெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மனசெல்லாம் குளிர்ந்திருக்காப்புல இருந்தா இன்னைக்கு ஆராதனை உண்டு, அரை மணி நாழி எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை, அதனால் பெருமாளே உனக்கு பூஜை உண்டு. திங்கக்கிழமை கார்த்தால பரபரப்பு கூடி போச்சு, எட்டரையாவது மணிக்கு வேலைக்கு பார்த்தாகணும், எழுந்திருக்கிறச்சே ஏழு ஐம்பது, எட்டரைக்கு அங்கே போய் இருந்தாகணும். என்ன பண்ணலாம், பூஜை உண்டான்னு சொன்னா அப்படி போகிற போக்கில் அந்த வாசல்ல நின்று ஒரு கையை கூப்பிட்டு இதுதான் இன்னைக்கு உனக்கு பெரிய பூஜையை நினச்சிக்கோ அப்படிங்கிறான். பெருமாள் அதை விட சிரிச்சுண்டு, போருமே நீ கை கூப்பினதே அதிகம், நீ பண்ணியானா தப்பு தப்பாக பண்ண போற, அதுக்கு இதுவே தேவையில்லை, இந்த மட்டும் கையையான்னு கூப்பிட்டு போனியோ இல்லையோ அப்படியே போயிட்டு வான்னுட்டார். அப்போ ஏதாக இருந்தாலும் ஏற்றுக்கிறார், எத்தனையாக இருந்தாலும் தகுதி படைத்தவர், எதுவாக இருந்தாலும் தள்ளி விடாதவர். ரெண்டும் ஞாபகம் வச்சுங்க. எப்பேற்பட்ட ஆராதனை பண்ணா கூட அந்த அளவுக்கு வாங்கிக்கிறதுக்கு பெருமை இருக்கிறவர். ஒன்றுமே முடியாதுன்னு இவ்வளவு சின்னதாக பண்ணா கூட அதென்ன சின்னதுன்னு தள்ளி விட்டுடாதவர். ரெண்டும் பண்ண மாட்டார். சின்னதாக இருந்தாலும் கொடு, பெருசாக இருந்தாலும் அதுக்கு மேலே நிற்கிறேன். பிரம்மா பூஜைக்கு வந்தால் அவராலையும் தொட முடியாது, பிரகலாதன் பூஜைக்கு வந்தால் அவனுக்கு கிட்டக்கவும் நிற்பேன், குழந்தைக்கு கிட்டக்கவும் இருப்பேன், கருடனால கூட தொட முடியாது. இந்த ரெண்டும் அவரிடத்துல வச்சுருக்காரோ இல்லையோ, அதைத்தான் புருஷம் அவ்யயம் நித்தியம், தினமும் பூஜிக்க வேண்டும். இது விடுமுறை நாள்லெல்லாம் பூஜை உண்டு, திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை கிடையாதுன்னு ஆரம்பிக்காதீங்கிறார். மச்சித்தாக மத்கத பிராணாக போதயந்த பரஸ்பரம். கண்ணன் கீதையில சொல்லச்சே, மனசு எங்கிட்டே இருக்கும், அவன் உயிர் எங்கிட்டே இருக்கு, ஒரு நிமிஷம் எங்கிட்டேந்து பிரிஞ்சான்னா அவனால் தாங்க முடியாது அர்ஜுனா.
அப்படி யாரான் இருக்காளா? இருந்திருக்கா. விதுரர் இருந்திருக்கார், உத்தவர் இருந்திருக்கார், அக்ரூரர் இருந்திருக்கார், ஆழ்வார்கள்லாம் இருந்திருக்கா. நாம் அவர்கள் கதையை பார்த்து பார்த்து தான் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக போகலாமா என்ன, உலக இன்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பற்று குறைஞ்சு பெருமானிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அன்பு கூடி கொண்டு வந்தால் பக்தி வளர்றதுன்னு அர்த்தம். இவ்வளவுதான் கணக்கு. இப்போ பக்திக்கு எனக்கு வளர்ந்துருக்கான்னு சொல்லுங்கன்னா, இது ஒரு குச்சி வச்சிருக்காள் இல்லையோ, ஜுரம் வந்ததுன்னா இப்படி வச்சுட்டு அது தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலா நூறா நூற்றி ரெண்டா ஏறுறது, பாதரசம் ஏறுறதுங்கிற பாருங்க. அதை போல் கேட்டுக்க, நமக்கு பக்தி வந்து நூற்றி ரெண்டில் இருக்கா நூற்றி நாலில் இருக்கா, எப்படி வளர்ந்துருக்கா தெரியலையேன்னா இதுதான் ஒரே பரீட்சை. இப்போ பெருமானுக்காக மற்ற பேரை விட தயாராயிட்டோமா, இல்லை மற்ற பேருக்காக பெருமாளை அப்பப்போ விட்டுடுறோமா, இப்படிதான் கேள்வி. கேள்விக்கு பதில் வந்ததுன்னா உங்களுக்கே பதில் கிடச்சிடும்னு அர்த்தம். இதுக்கு ஒன்றும் நான் சொல்லவே வேண்டாம். இப்போ மற்ற ஏதோ கல்யாணத்துக்கு போகணும், நம்ம கோவிலில் உற்சவம், எதுக்கு போக போகிறோம்? நம்ம உற்சவம் அடுத்த வருஷமும் வரும், ஆனால் கல்யாணம் அப்படி வராது. போகாட்டா பொல்லாப்பு வேற வரும், நாலு பேர் நாலு தப்பு சொல்லுவா. அதனால் அது போயின்னுட்டு ஒன்று வேணால் செய்வோம். அது கோவிலுக்கு உற்சவத்துக்கு போலையோ இல்லையோ, உண்டியில் பத்து ரூபா போட்டுருவோம். கண்டுபிடிச்சிட்டான். அப்போ என்னமோ பெருமாள் இவனை தப்பு கண்டுபிடிச்சி நீ பரிகாரம் தேடு பிராயச்சித்தம் பண்ணுன்னு சொன்னா போலையும் அப்படியே அதுக்கு அர்த்தம். இப்போ ஏதோ தப்புன்னா உலகத்து தப்பு பண்ணால் பிராயச்சித்தம் தேடலாம், பக்தி பண்ணலேங்கிறதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது தெரியுமோ? இதுதான் ஆச்சரியம். அதில் நான் கைகால் அலம்பலை, ஒழுங்காக குளிக்கலை, ஒழுங்காக ஜபம் பண்ணல, எல்லாம் தப்பு, பிராயச்சித்தம் உண்டு. இப்போ இன்றைக்கி நம்ம சாதம் பண்ணல விட்டுட்டேன், தர்ப்பணம் பண்ணலை விட்டுட்டேன், எல்லாம் தப்பு, பிராயச்சித்தம் உண்டு. இன்றைக்கி பெருமான அன்போட உருகி பிரார்த்திக்கணும், அவருக்கு பல்லாண்டு பாடியிருக்கணும், பண்ணலை அதுக்கு இன்ன தப்பா இன்ன பிராயச்சித்தமானு எந்த புஸ்தகத்தை தேடினாலும் கிடைக்காது. அதுதான் ஆச்சரியம். ஏன்னா அது உன் உள்ளத்துக்கு தெரியணும், எனக்கு வேண்டான்னு விட்டார் அவர். உன் மனசுக்கு தெரிஞ்சு நீ பக்தி பண்ணு, உன் உள்ளத்துல அன்பு இருந்ததுன்னா நீ பண்ண போற, அந்த அன்பு வளர்ந்துதாங்கிறத நீயே பரீட்சை பண்ணிக்கோ. இது யாரும் பரீட்சை வைக்கவும் போறதில்லை, இதுக்கு தொண்ணூறு போடவும் போறதில்லை, நூறு போடவும் போறதில்லை. நம்ம பரீட்சையை நாம தான் வச்சுட்டாகணும். அதைத்தான் சொல்றார், மச்சித்தாக என்னிடத்திலேயே சித்தம் லயித்தவர்களாய், மத்கத பிராணாக எங்கிட்ட பிராணனே வைத்தவர்களாய் என் பக்தன் நித்தியம் செய்கிறான். பக்தியா புருஷம் அவ்யயம் பக்தியா சுவாமினி தாசஸ்ய அனுராகமயீ ஸ்திதிர் பக்தி. பக்தின்னா என்னன்னு சொல்றார், சுவாமியினிடத்தே அடியவனுக்கு இருக்கிற அன்போட கூடிய வெளிப்பாடு, அதுதான் பக்திங்கிறார். ஞானத்தினுடைய முதிர்ந்த நிலை பக்தி, அன்பினுடைய முதிர்ந்த நிலை பக்தி. நம்ம படைத்து காத்து அழித்து என்னை பெத்து இத்தனை நல்லது பண்ணியிருக்காரே, என்னதான் நான் அவருக்கு பண்ண போறேன் அப்படிங்கிற அந்த நன்றி உணர்வு, அவர் அனுபவித்த அந்த அனுபவம் பிடிச்சு தள்ளுறதோ இல்லையோ கழுத்த, அதுதான் பக்திங்கிறார். எவ்வளவோ அவர் பண்ணியிருக்காரே, நான் என்ன அவருக்கு பண்ணிட போறேன் இப்போ? அவர் ஒண்ணுமே பண்ணாட்டா கூட என்ன பேரழகோட இருக்கார், இதுக்கு நாம் என்ன செஞ்சிட போறோம்? உலகத்தையே எப்படி ரட்சிக்கிறார், இந்த நீச்சனான என்னுடைய கர்மத்தையும் தொலைத்து கொடுக்கிறாரே, அவருக்கு நாம பண்ணணும் அப்படிங்கிற விருப்பத்தோடு எழுந்து வரானோ இல்லையோ, அதைத்தான் பக்தியான்னு சொல்றார். பக்தியா புருஷம் அவ்யயம் தியாயன், நன்கு தான் தியானம் பண்ணினவனாய். இது மனத்தால செய்யப்படுகிற தியானம் சொல்றது. மானசம் அவிச்சின்ன அமிர்ததாராகாரம். தியானம்ங்கிறதே இடைவிடாம சிந்தனை, ஆற்று ஒழுக்கத்தை போன்ற அமுதத்தை போன்ற சிந்தனை. அந்த சிந்தனை தான் தியானம். நமக்கும் பெருமாளுக்கும் ஒரு பாலம், நினைவு தொடர்னு வச்சுங்களேன். நினைவு, அடுத்து நினைவு, அடுத்து நினைவு, அடுத்து நினைவு. அவரை பற்றி நினச்சிட்டு வேற எதையோ நினச்சிட்டு திரும்பி வரதில்லை. நினைவே தொடர், அடுத்து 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 அந்த நினைவே தொடர்ந்து வருமானால் அதைத்தான் தியானம்ங்கிறார். அனுத்தியானம்னு சொல்லுவார்கள். ஸ்நேகபூர்வம் அனுத்தியானம் பக்திரித்யபிதீயதே. அப்படி தியானம் பண்ணி கொண்டால் தியாயன் ஸ்துவன், அப்ப பகவானுடைய குணங்களை இடைவிடாமல் சிந்தித்தல். அடுத்து ஸ்துவன் ஸ்தோத்திரம் செய்தல். ஏன்னா பெருமாளை அனுபவிக்க வேண்டும், அதுக்கு தோத்திரம் செய்ய வேண்டும், நாமங்களை சொல்ல வேண்டும். அதான் ஸ்தோத்திரம். தத்குண சங்கீர்த்தனம் சமீகமானஹா, அவனுடைய குணங்களை பாடுதல், அவன் நாமங்களை பாடுதல். இது இடவிடாம நித்தியம் உட்காந்து பண்ணுறோமா? அவ வீட்டில் யோசிக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷமாவது தெரியும், கிருஷ்ணா ராமா கோவிந்தா ஹரே கிருஷ்ணா ஹரே முராரே ஸ்ரீராம ராம ராமேதி ஏதோ ஒன்று சொல்ல வேண்டும் இல்லையோ. அப்படி சொல்லிக்கிறோமானால் முதல்ல ஒரு வெக்கம் வந்துடுறது எல்லாருக்கும் என்னமோ. அது அது தேவையில்லை. நம்ம வீட்டில் நாம் உட்காந்து சொல்கிறோம், ஒருத்தரும் பார்க்க போகிறதில்லை. தைரியமாக சொல்லுங்க. கொஞ்சம் குரலை விட்டு நன்னா ஒசத்த குரலில் பாடுங்க. அதுக்கு சுவா ராகமாக இருக்குது, தாளம் ஒழுங்காக இல்லை, பேதாளமாக இருக்குன்னா இருக்குது. தாளமாக இருந்தால் நன்னா இருக்கும், வேதாளமாக இருந்தால் நன்னா இருக்காது. இருந்தாலும் எதையோ பாடுறோம் இல்லையோ, இல்லை அவர் தானே கேட்டுக்க போகிறார், அவர் எதை கண்டு பயப்பட மாட்டார், கவலைப்படாதீங்க. உள்ள பெருமாள் இருக்காரு, நாம் பாடினா கொஞ்சம் கடோரமாக இருக்கே சுவாமி, பயமாக இருக்குது, வாசலில் சில மிருகங்கள்லாம் வந்து நிற்கிறாப்பில் இருக்கே என்று சொன்னால் அவர் அசையவே மாட்டார். அவர் இவன் பாடினா போரும், எப்படி பாடினாலும் சரி என்னை ஏற்றுக்கொள்ளுபவர் இல்லையோ, அதைத்தான் ஸ்தோத்திரம்னு சொல்கிறார். நமஸ்யன்னு நமஸ்காரம் செய்கிறான். சாஷ்டாங்க பிரணாமம்னு சொல்கிறோமே, கீழே விழுந்து எட்டு அங்கங்கள் தரையில் படும்படி நமஸ்கரிக்கிறான். நமு பிரஹ்வீபாவேன்னு தாத்து நமஹா நமஸ்காரம்னால் நீ ரொம்ப பெரியவன், நான் ஏழை எளியவன், அந்த தேவரீர் தான் உடையவர், நான் தான் உனக்கு உடமை, அதுக்காக அதை வணங்குறேன் அப்படின்னு ஒரு பணிவோடு. பணிவுன்னா என்ன? அடிமட்டத்து பணிவு. இப்படி இல்லை இல்லை இது அதை அடிமட்டத்து பணிவோட கீழே விடறான் பாருங்க, அதைத்தான் பிரஹ்வீபாவங்கிறான். நமஹா நமஹான்னு சொன்னாலே அந்த பணிவு தான் அர்த்தம். பக்திங்கிறதுக்கே பணிவு தான் ரொம்ப முக்கியம். நல்ல பக்தர் சுவாமி, ஒரு சத்தம் போட்டாரா ஊரே கிடுகிடுக்கும்னா அது இல்லை. பக்தர்னுட்டாலே பணிவு தேவை. ஓஹோன்னு சத்தம் போட்டு சண்டை போட்டுண்டு இதெல்லாம் பக்தி அடையாளமே கிடையாது. அப்போ நமஸ்காரம் செய்கிறான். நமஸ்யன் பக்தி பராதீனத்தையா பாஹ்ய ஆந்தர சகலகரணைஹி நிர்மமத்வாவ. நிர்மமம் என்னதுங்கிற எண்ணத்தை விட்டுட்டான், நான்கிற எண்ணத்தை விட்டுட்டான். வெளி உள் எல்லா இடத்துலையும் பணிவு வந்து விட்டது. அதோட ஒருத்தன் நமஸ்கரிக்கிறான். சாரீரேண வச்சசாச்ச சகசர்வம் மதியம் தொதியம் துவமேவ கிருஹாண. என்னதா இருக்கட்டும், என் உடமையா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தேவரீரே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட சமர்ப்பிச்சு விடுறான். கீழே விழுந்து நமஸ்கரிக்கிறோம்னா என்ன? அடி என் ஒன்றும் இல்லை, இந்த மண்ணோட மண்ணு, தேவரீர வானத்தோட வானம்.
இந்த எண்ணத்தை சொன்னா தானே நமஸ்கரிக்கணும்னு அர்த்தம். ஆனால் இந்த சாஷ்டாங்க பிரணாமத்தில் ரெண்டு கை கீழப்படணும், ரெண்டு கால் கீழப்படணும், தலை கீழப்படணும். இந்த அஞ்சும் பட்டுடும், ஒன்றும் பெருசு இல்லை. இதை தவிர ஒரு மூணு இருக்கு வேணும்னு, அதுதான் வம்பு பண்ணுப்போ. எதுவெனில் கீழே விழுந்து நமஸ்கரிச்சுட்டு இருக்கிறச்சே மனசு இங்கே இருக்காது, அது எங்கேயான வேற இடத்துல சுத்திண்டு இவரை நமஸ்கரிக்கிற சமயத்துக்கு வேற வியாபாரத்தில் இருந்திருக்கலாமேன்னு மனசு ஓடிப்படும். அடுத்து இவனுடைய அகங்காரம் இருக்கு பாருங்க, ஆமாம் இவர் ரொம்ப பெரிய மனுஷர், இவரை நான் விழுந்து நமஸ்கரிக்கணுமாக்கா, என்னமோ சொன்னாலேங்கிறதுக்காக நமஸ்கரிக்கிறேன் இப்படின்னு அகங்காரம் அது திமிர்த்து கொண்டு நிற்கும். அதுக்கப்புறம் புத்தி இருக்கு பாருங்க, இதே சமயத்தில் வேற ஏதான் வியாபாரம் பார்த்துருந்தா ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சிருக்கலாம், அதை விட்டுட்டு இவரை நமஸ்கரிச்சுட்டு இருக்கேனே என்று அது திமிர்த்துன்னு போகும். இந்த மூணு அடங்கணும், மனசு, புத்தி, அகங்காரம். ஆக மொத்தம் முதல்ல அஞ்சு, இப்போ மூணு, அஞ்சு மூணு எட்டு. இது கீழே பட்டாதான் நமஸ்காரம்னே அர்த்தம். அப்போ தொழுகை, வணக்கம், தொழுது எழு என் மனநேன்னு நம்மாழ்வார் போசரம். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதழன் மனநேன்னு போசரம் இல்லையோ. தொழுதால் எழலாம். வேடிக்கையாக ஒரு சுவாமி சொன்னார், தொழுதால் எழலாம், தொழாவிட்டால் விழலாம், அவ்வளோதான். தொழுதால் எழலாம், தொழாவிட்டால் விழலாம். நாம் இப்படி நின்னோம் பெருமாள் கூட்டிடுவார், நாம் ஒழுங்காக குனிஞ்சுண்டு நின்னோம் பெருமாள் நிமித்தி விட்டுருவார். இப்போ நம்ம குனிஞ்சு நிமிரணுமா, நிமிர்ந்து குனியணுமா, நாம தான் முடிவு பண்ணிக்கணும். ஆற்றுல பெரிய வெள்ளம் வந்தது, ஆலமரமெல்லாம் வேரோட படுத்து, தென்னை மரம் வேரோட படுத்து, பலாமரம் வேரோட படுத்து. ஆனால் ஒரு சின்ன நாணல் கொடி, நீர்வஞ்சி கொடி, அந்த கொடி வெள்ளம் வர்ற சமயத்துக்கு இருந்தது, முடிஞ்சப்புறம் அப்படியே நிற்கிறது. என்ன பண்ணித்துன்னா வெள்ளம் வரைச்ச தலையை குனிஞ்சுடுவோம். அது குனிஞ்சுனுட்டா வெள்ளத்தோட வெள்ளம் அப்படி தலையை குனிஞ்சுன்னு இருக்கும். வெள்ளம் வடிஞ்ச உடனே தலையை நிமிர்ந்துவிடும். ஆனால் ஆலமரம் நிமிர்ந்து நின்றுட்டு இருக்கும், அவ்வளோதான், வேரோட போட வேண்டியதுதான். அதனால் நிமிர்ந்த அகங்காரத்தோடு இருந்தால் வேரோட போடுவோம், பணிவோடு இருந்தோம்னா காப்பாற்றப்படுவோம். அதைத்தான் இங்கே சொல்கிறார், நமஸ்யன் தியாயன் ஸ்துவன் நமஸ்யன் யஜமானஸ்தமேவச்ச பகவத் பாதபத்மயோகோ ஆத்மன அகங்கார மமகாரம் இல்லாமல் பெருமான் திருவடிகளிலேயே சமர்ப்பித்து விடுதல். யஜமானஹ தேவ பூஜனம் செய்தல், தேவனுக்கு தினமும் பூஜை. இப்போ இத்தனை நேரம் மூணு சொன்னது, மனத்தால் நினைத்தல், வாக்கால் பேசுதல், உடலால் நமஸ்கரித்தல். அதை தவிர ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாவது தினமும் பூஜிக்க வேண்டும். இல்லைன்னா இப்படி வச்சுங்களேன், பூஜை பண்ணுற சமயத்துக்கே மனம் மொழி மெய் மூணையும் சேர்த்துடலாம். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுதுன்னு ஆண்டாளுடைய போஷரம் இல்லையோ, அந்த மூணு தான் இப்போ இத்தனை சொல்லப்பட்டது. வாயினால் பாடுதல், மனத்தினால் சிந்தித்தல், தூய மலர்களை கொண்டு தூவுதல், இதெல்லாம் சேர்ந்த யஜனம் கடைசியாக சொல்லுகிறார். தேவ பூஜனம். பூஜிக்கும் போது என்னென்ன சமர்ப்பிக்கணும்?
பெருமாளுக்கு பிரசாதம்னா அன்றைக்கி நமக்கு பிடித்தம்னு அர்த்தம். கோவிலில் வந்து பட்டியல் போட்டிருப்பா, சக்கரை பொங்கல் எண்ணூறு ரூபா, புளியோதரை நானூறு ரூபா, தேங்காய் சாதம் முந்நூறுரூபா, லட்டு ஒரு தளிகை ஆயிரத்தி இரநூறுபா. நாம் அப்படியே ஏற இறங்க ஒரு தரம் பார்ப்போம். பார்த்த உடனே இன்றைக்கி ஒரு தளிகை விடணும்னு வச்சுக்கோ, என் பிள்ளைக்கு பிறந்த நாள், தளிகை விடணும்னு வந்திருக்கேன். உடனே பிள்ளைகிட்ட கேட்போம், உனக்கு எதுப்பா வேணும் சொல்லுன்னுட்டு. மனைவி கேட்டால் அதை உள்ளே இருக்கிற பெருமாள்கிட்ட கேளுங்கோ, இவங்கிட்ட எது கேட்குறது? இப்போ பெருமாளுக்கு தளிகை விடுறேன்னு வந்துட்டு யாருக்கு பிடிச்சதை கேட்குறான்? பிள்ளைக்கு பிடிச்சதை. அப்போ அவர் நினச்சிப்பார், ஓ அந்த பிள்ளை நமக்கு பிடிச்ச லட்டா சொல்லணும், இவன் எங்கேயானு வேற சொல்லிட்டு போனால் அவன் சோதனையாக தேங்காய் சாதம் விட்டான், அந்த பிள்ளை அதான் பிடிக்கும்னா அத்தோட முடிஞ்சு போச்சு. அப்போ பெருமாளுக்கு பிடிச்சதை நம்ம கொடுக்குறதா இல்லை, நமக்கு விருப்பமானதை கொடுக்குறோம். அப்படியெல்லாம் கிடையாது சுவாமி, அவருக்கு பிடிச்சத்தை தான் நாங்கள் தளிகை விட்டுருக்கோம், அதுக்கு சாட்சி இருக்குது. இல்லை நமக்கு பிடிச்சத்தை தான் பண்ணோன்னுட்டு. இதுக்குத்தான் உற்சவக்காரம் உபயக்காரம் வரச்சேவே ரெண்டு பாத்திரத்தோட வரான். ஏன் என்ன பிரசாதத்தை வாங்கிட்டு போகணும் இல்லையோ, அவருக்குன்னு விட்டுருந்தா அங்கே தானே வச்சுட்டு போகணும், எதுக்கு பாத்திரத்தோட வரணும்? இப்போ இவர் பக்தியோட வராரோ இல்லையோ பாத்திரத்தோட வந்துடுவார், பக்தியோட வர கூட மாட்டார். ஆனால் சரியாக அந்த பாத்திரம் அர்ச்சகரே சொல்லிடுவார், வரச்சே பாத்திரம் கொண்டாங்கோ, இல்லைன்னா ஒத்தொத்தர அவர்கிட்ட பாத்திரம் கேட்க ஆரம்பிச்சுட்றா. அவர் அதை எடுத்துன்னு போய் தேய்ச்சி திரும்பி கொண்டு வந்து கொடுக்குறதுக்குள்ள போரும் போர்னு இருக்குது. அப்போ வரச்சேவே பாத்திரம்னா இவனுக்கு தான் பிரசாதம்னு தெரிஞ்சு போச்சே. இல்லை பண்ணாதே, அவருக்கு பிரசாதத்தை சமர்ப்பி என்னென்ன கொடுக்கணுங்கிறார். புஷ்ப அர்க்ய புஷ்ப மதுபர்க்க பிரபிருதி ஔபச்சாரிக சாம்ஸ்பர்ஷிக ஆபியவஹாரிக ரூப போக அனுரூப போகானுபூர்வியாதேவ சமாராதன சமயம். சமாராதனம், பெருமாளை நன்கு ஆராதிக்க வேண்டும், நன்கு ஆராதிக்க வேண்டும்.
புஷ்பத்தை கொண்டு, பஞ்சாமிர்தத்தை கொண்டு, மதுபர்க்கம் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கார். நீங்களே கூட வீட்டிலே சமைத்த சோறெல்லாம் இன்றைக்கி ஒன்றும் வ வசதிப்படலை முடியலேன்னு வச்சுங்கோ, நல்லா ஒரு பாத்திரத்தை எடுத்துங்கோ, ஒரு நாலஞ்சு துண்டு வாழைப்பழம், வெல்லம், தேன், துளி சர்க்கரை, இதை மட்டும் சேர்த்தாலே சரி. இப்போ பழம் சேர்க்கணும், நல்லா தேன் சேர்த்துடணும், துளி சர்க்கரை சேர்த்துக்கணும், வெள்ளைப்பாகு சேர்த்துக்கணும். இதை போல் இருக்கிறத சேர்த்தோம்னாலே ஒரு ரெண்டு பேரிச்சம்பழமோ ரெண்டு திராட்சையோ இதை போட்டு கொடுத்துட்டா பெருமாளுக்கு ரொம்ப திருப்திங்கிறார். இதைத்தான் மதுபர்க்கம் மதுபர்க்கம்ங்கிறா. அதை சமர்ப்பிக்கிறது பகவானுக்கு ரொம்ப திருப்தி கொடுக்கும். எல்லாம் இனிப்பு. ஆனால் இது கொஞ்சம் சர்க்கரை வியாதிக்காராளுக்கு கஷ்டம். நீ சொன்னது எல்லாத்தையும் கேட்டதுலேயே எனக்கு நூற்றி முப்பதாக இருந்தது இப்போ முந்நூற்றி முப்பது ஆயிடுத்து. நீர் மேலே மேலே பண்ண சொல்லிருந்தீர்னா என்ன ஆகும்னா கவலைப்படாதீங்க, இது சாப்பிட்டதுனால ஒரு சர்க்கரை வியாதி முத்தி போயிடாது. சர்க்கரை வியாதி இருக்கிறவாளுக்கே எங்கே சாப்பிட போயிருந்தாலும் அது அநேகமாக சமாராதனம் ததியாராதனம் விருந்துக்கு போவா. பக்கத்தில் இருக்கிற எல்லாம் வேணுங்கிறார், இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லாம் வேணுங்கிறார். இவனுக்கு எதுவுமே வேண்டாம் போல இருக்குது. அதுவும் சோதனையாக பரிமாற வர்றவா இருக்காளே, இன்னும் கொஞ்சம் போட்டுங்களேன் இன்னும் கொஞ்சம் போட்டுங்களேங்க, சரி போடலாம் போல இருக்கு. இப்போ கடைசியில் என்ன தோணி போடும், ஆமாம் வீட்டுக்கு போய் ரெண்டாவது மாத்திரையை போட்டுப்போம், அவ்வளோதான் வழி. இப்போ ஒரு மாத்திரையோடு இல்லை ரெண்டு மாத்திரைன்னா இங்கே அதெல்லாம் கஷ்டமே இல்லை. இப்போ புஷ்பம், மதுபர்க்கம், சந்தனம் பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தம். பூ சமர்ப்பிக்க வேண்டும், சந்தனம் சமர்ப்பிக்க வேண்டும். கொஞ்சம் சந்தனத்தை எடுத்துட்டு இங்கே ரெண்டு விதமாக பாருங்க. சந்தன பொடி நிறையா விற்கிறப்போ அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு துளி தண்ணீரை கூட்டு கலக்கினா சந்தனம் தான். ஆனால் ஒரு சந்தனம் அரைக்கிற கல், அதுக்கு ஒரு சந்தன கட்டை, ஒன்றும் பெரிய சமாச்சாரம் இல்லை. அதை வாழ்ந்து வச்சுட்டு உங்கள் தோள்பட்டை கொஞ்சம் வலிக்கும்படிக்கு அதை தேய்ச்சி பெருமாளுக்கு சமர்ப்பித்தீங்கன்னா தோள் நன்னா இருக்கும். அதுக்காக சொல்ல வந்தேன். அப்போ தான் இன்னும் நன்னா இருக்கும். இல்லை கழுத்து வலி முட்டி வலி தான். அதை விட்டுட்டு இது நன்னாப்பா தான் நமக்கு பொடி கிடைக்கிறதே சுவாமி, எதுக்கு வீணா அதெல்லாம் அரைச்சி கரைச்சி தோள்பட்டையெல்லாம் வலிக்கணும். இப்போ வேண்டாம் நினைத்தால் இந்த உடலை அவனுக்கு சமர்ப்பிக்காமல் நம்ம ஜாகிரதைப்படுத்திக்கணும் நினைச்சா வியாதியில தான் போய் முடியும். இல்லை படைத்தவருக்கு இந்த உடல்னு திரும்ப சமர்ப்பித்தால் ஆரோக்கியத்தோடு இருப்போம். இந்த உண்மை புரிஞ்சுட்டோன்னா போகிறோம். இப்போ யார் நமக்கு சரீரம் கொடுத்துருக்காரோ அவருக்கு திருப்பி கொடுக்காம எத்தையோ பண்ணிட்டு இருந்தோம்னா எப்படி உடம்பு நல்லா இருக்கும்? இது முதல்ல நன்றி இல்லாத செயல் இல்லையா? கொடுத்தது சரீரத்தை அவர், அப்போ அவருக்கு கொஞ்சமான திருப்பி கொடுக்கணுமோ இல்லையோ? அதனால சந்தனம் அரைக்கணும், பூ தொடுக்கிறது இன்னும் நல்லது. புஷ்பத்தை நம்ம வீட்டில் வேலைக்கு இருக்கிற வாழ்கிட்ட இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து ஒரு முழம் புஷ்பம் வாங்கிட்டு போய் அங்கே கோவிலில் கொடுத்துட்டு வா, பண்ணலாம். அடுத்தது இல்லை நானே கடைக்கு போய் ஒரு முழம் பூ வாங்கி நான் கோவிலுக்கு போய் கொடுத்துட்டு வரலாம், பண்ணலாம். இல்லை இன்னும் பெரிய கடைக்கு போய் உதிரி புஷ்பம் வாழ்ந்து நாரை வாழ்ந்து வீட்டில் உட்காந்து ஒரு மணி நேரம் தொடுத்து கோவிலில் கொண்டு போய் கொடுக்கலாம். இப்போ இந்த மூணுத்துக்குள்ளே எது நாம் பண்ண போகிறோம் சுவாமி? முதல்து ரெண்டு நிமிஷம் செலவு, அடுத்தது இருபது நிமிஷம் செலவு, அடுத்தது ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் செலவு. எதை பண்ணணுங்கிறீர்னால் அது நம்ம பக்தியை அளவு போட்டு காட்டிடும். இவன் எவ்வளவு பக்தியோடு இருக்காங்கிறதுக்கு அது அளவுகோல். ஓஹோ, இவன் நேரம் செலவழிக்கிறதுக்கு தயாராக இருக்கான்.
அது கடைசியில் யாரோ ஒருத்தர்கிட்ட புஷ்பத்தை கொடுத்தேன்னு சொன்னால் அவரே போவார், அவரே பணம் கொடுப்பார், பூவை வாங்கிப்பார், பெருமாள்கிட்ட சமர்ப்பிப்பார், நன்னா சேவிப்பார், கூடவே சத்தம் போடாத புண்ணியத்தையும் அவரே வாங்கிட்டு போடுவார். அவ்வளோதான். அப்புறம் இவருக்கு எங்கேருந்து வந்து சேரும்? இப்போ எல்லாத்தையும் அவரே பண்ண சொல்லிட்டா அப்புறம் புண்ணியத்தையும் அவர் தான் வாங்கி கொண்டு போவார். அப்படி இல்லாமல் நீ மெனக்கெடு, உன்னை படைத்தவனுக்காக நீயத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதைத்தான் ஆராதனம்னு சொன்னார். அர்ச்சயன் தியாயன் ஸ்துவன் நமஸ்யம்ச யஜமானஸ்தமேவச்ச. ஆகவே இதுதான் பக்தி யோகம்னு சொல்லப்படுகிறது. முக்கரணங்களினாலே முயற்சி, அந்த முயற்சியே மிகச்சிறந்த முயற்சி. யஜமானன் ஆராதிக்கிறான், விடாமல் ஆராதிக்கிறான். இதுவே உபாசனம், வேதனம், தியானம், பக்தி என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்ட பக்தி யோகம். அவனவனுடைய வர்ண தர்மத்தோட விடாமல் பெருமானிடத்தில் அன்பு செலுத்தி வருகிறான், அது பக்தி. தமேவம் வித்வான் அமிர்தைக பவதி என்னும் பிரம்மவித் ஆப்னோதி பரமென்னும் சாஸ்திரம் கூறுகிறது. பக்தியா துவனயா சக்கியா அகமேவம் விதோர்ஜுன ஞாதும் திரஷ்டுஞ்ச தத்வேன பிரவேஷ்டுஞ்ச பரந்தப. பக்தி ஒன்றினாலேயே என்னை அடைய முடியும். என்னை அறிவதற்கோ என்னை காண்பதற்கோ என்னை அடைவதற்கோ பக்தி ஒன்று தான் வழி. பக்தியாது அனன்யா சக்கியான்னு கண்ணன் கீதையில சொல்றார். அந்த பக்தி மார்க்கம்தான் இங்கே. எத்தனாம் கேள்விக்கு இப்போ பதில் பார்த்துட்டு இருக்கோம்? நாலாம் கேள்விக்கு பதில். நாலாவது கேள்வி அர்ச்சயன் அப்படிங்கிறதுக்கு பதில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நாலாவது கேள்விக்கு அர்ச்சயன்னுங்கிறதுக்கு பக்தி மார்க்கத்தையே பதிலாக்கி இருக்கிறார். புருஷஸ்ஸ பரப்பார்த்த பக்தியாலபியஸ்து அனன்யா. பக்தி யோகத்தினாலேயே ஜீவன் பரமாத்மாவை அடைகிறான், வேறு எதனாலும் அவன் அடைவது கிடையாது. பரமாத்மனி கோவிந்தே பக்தி ரவ்யபிச்சாரிணி பிரயச்சதி நிருணாம் முக்தின் மாதே அபூத் அத்திர சம்சயா. பெருமானிடத்தில் பக்தி செய்தால் அது ஒரு நாளும் தாழ்ந்த கதி அடையவே மாட்டான், மிகச்சிறந்த கதி அடைகிறான்கிறதை புராணங்களெல்லாம் சொல்லியிருக்கு. ஏஷாம் விஷ்ணு பிரியோ நித்யம். இப்படியாய் பக்தி யோகம் நாலாவது கேள்விக்கு பதில்னு பார்த்துட்டோம். மேலும் கேட்போம். இப்போது பீஷ்மருடைய திருவடிகளுக்கும் வேதவியாசர் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி அமைகிறேன். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்த சூதாய மங்களம்.